இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் கடந்த பதிவிற்கு முந்தைய பதிவில் வள்ளற்பெருமான் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும் என்பதை தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். அது பற்றி நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம் என்று தெரிவித்திருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக வேறொரு விஷயம் பற்றி நாம் பதிவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பல அன்பர்களும் தொடர்ந்து வள்ளற்பெருமான் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய அந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கான வழி என்ன என்பதை பற்றி நீங்கள் உடனடியாக தெரிவிக்க வேண்டும், எங்களுக்கு நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த மண்ணிலே தோன்றிய அற்புதமான ஞானி வள்ளற்பெருமான் அவர்கள் இன்றைக்கும் இந்த மண்ணில் பரவி இருக்கக்கூடிய அனைத்து நவீன ஆன்மீகத்தினுடைய, ஆன்மீக இயக்கங்களினுடைய, ஆன்மீக குருமார்களினுடைய ஆதர்சனமாக விளங்கியவர் வள்ளற்பெருமான் அவர்கள். ஆன்மீகத்தின் மூலமாக, இறை உணர்வின் மூலமாக மனித வாழ்க்கையை மாண்பு நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதை நிதர்சனப்படுத்தி காட்டியவர் வள்ளற்பெருமான் அவர்கள். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு நாள் ஒரு கணத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரிவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அப்படி மரணம் அடைந்ததற்கு பின்னால் மனிதர்கள் பாவ புண்ணியங்களினுடைய அடிப்படைகளிலே அவர்களுக்கான உலகங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட உலகங்கள் கீழேழு உலகங்கள், மேலேழு உலகங்களாக இருக்கிறது. பாவ புண்ணியங்களுக்கேற்ப நரக உலகங்களிலும் சொர்க்க உலகங்களிலும் உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. பெரும் வாய்ப்பை பெறுகின்றவர்கள் மட்டுமே இந்த நரகத்திலிருந்தும் சொர்க்கத்தையும் கடந்து ஒளி உலகத்தை அடை அடையக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். அந்த ஒளி உலகம் என்பது, சத்திய உலகம் என்பது, இறை உலகம் என்பது, அங்கே சென்றவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாத பெருவாழ்வை, பேரின்ப வாழ்வை பெறுகிறார்கள். அதுதான் மரணமில்லாத பெருவாழ்வாக இருக்கிறது. அந்த மரணமில்லாத பெருவாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால் அது எல்லா மனிதர்களும் சுலபமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே இருக்கிறது.
இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த பேருண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த மனித வாழ்க்கையினுடைய நிறைவு என்ன என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பேருண்மையைத்தான் வள்ளற் பெருமானவர்கள் திருவருட்பாக்களிலே வடித்து வைத்திருக்கிறார்கள். ஆறு திருமுறைகளை அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையை பற்றி அதனுடைய கருப்பொருளை அற்புதமான கவிதைகளிலே வடித்து வைத்திருக்கிறார்கள் மிக எளிமையாக. அதையெல்லாம் படிக்கிறவர்கள், படித்து உணர்கின்றவர்கள், அதை ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த பேருண்மையை மிக சுலபமாக எட்ட முடியும். இங்கே மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் உணவு தேவை. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் உணவு கொடுங்கள். அதை நிதர்சனப்படுத்தி செயலாக்கம் செய்தவர் வள்ளற் பெருமானவர்கள். அணையாத அடுப்பை பற்ற வைத்து அவர் காலத்திலேயே வாழக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேருக்கும் உணவு கொடுப்பதற்கான முயற்சியிலே அவர்கள் வெற்றி கண்டார்கள். அதே போல உணவிற்கு அடுத்தது இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய அத்துணை விஷயங்களும் வெறும் மாய விளையாட்டுக்கள். அதை கடந்து, உணவை கடந்து மனிதனுக்கு தேவை என்பது அவன் ஞானமடைய வேண்டும், அவன் இறைநிலை பெற வேண்டும். அதற்கான முயற்சிகளிலே மனிதர்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த முயற்சியிலே வெற்றி காணுகிற பொழுது அவர்கள் உயர்நிலை பெறுகிறார்கள். அந்த ஞானம் என்பதும் அந்த இறைநிலை பெறுவது என்பதும் இந்த மண்ணிலே எப்படி சாத்தியமானது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதற்காகவே அவர்கள் சத்திய தர்மசாலையை உருவாக்கினார்கள். சத்திய சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கினார்கள். இவைகளையெல்லாம் ஆன்மீகத்திலே செயல்களின் மூலமாக நடைமுறைப்படுத்தி மனிதனை மேம்படுத்த முடியும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அதை தீர்க்கமாக வடிவமைத்து கொடுத்தார்கள். அப்படி மனிதர்கள் அந்த தர்மத்தை கடைபிடித்து வாழுகிற பொழுது அவர்கள் அந்த உயர்ந்த ஒளியுலகத்தை அடைய முடியும். அந்த தர்மங்கள் என்பது என்ன? சுய தர்மம், குடும்ப தர்மம், தொழில் தர்மம், சமுதாய தர்மம் என்கிற இந்த மனித தர்மங்களை கடைபிடித்து சத்தியத்தோடு தர்மத்தோடு வாழுகின்றவர்கள் அந்த உயர்ந்த நிலையை பெறுகிறார்கள்.
இந்த நான்கு தர்மங்களிலும் சுயதர்மம் என்பது மனிதன் ஒழுக்கத்தோடும் பண்போடும் அன்போடும் கருணையோடும் சக மனிதர்களோடு இணக்கமாக வாழ்வது சுயதர்மமாக இருக்கிறது. குடும்ப தர்மம் என்பது குடும்பத்திலே இருக்கக்கூடிய அனைவரையும் அரவணைத்து அன்போடும் கருணையோடும் உற்றார் உறவினர்களுக்கும் சக மனிதர்களுக்கும் துணையாக வாழ்வது குடும்ப தர்மமாக இருக்கிறது. தொழில் தர்மம் என்பது இந்த உலகத்தில் பொருள் ஈட்டுவதற்காக செய்யக்கூடிய தொழிலை பலருக்கும் பயனுள்ள வலைய வகையில் எந்த மனிதருக்கும் தீங்கில்லாமல் தொழில் செய்து பொருள் ஈட்டுவது தொழில் தர்மமாக இருக்கிறது. சமுதாய தர்மம் என்பது இந்த மூன்று தர்மங்களையும் கடந்து உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. அதை இந்த மூன்று தர்மங்களையும் கடந்து சமுதாய தர்மத்தை முழுமையாக நிறைவேற்றுகிறவர்கள் இறைநிலை பெறுகிறார்கள், அந்த ஒளியுலகத்தை அடைகிறார்கள் என்பதை வள்ளற் பெருமானவர்கள் தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சமுதாய தர்மம் என்பது இந்த பிரபஞ்சத்தை ஒரு பேராற்றல் ஆட்சி செய்து கொண்டிருப்பதைப் போல, இந்த பிரபஞ்சத்தை ஒரு பேராற்றல் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பதைப் போல, இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்றவர்கள் இறைநிலை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் அரசாளுகின்றவர்கள் அந்த உயர்ந்த அறம் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தேசங்களிலும் அப்படிப்பட்ட அறம் சார்ந்த அரசுகளையும் அறம் சார்ந்த அரசர்களையும் உருவாக்க வேண்டியது சமுதாய தர்மமாக இருக்கிறது. அந்த சமுதாய தர்மத்தை எல்லா மனிதர்களும் நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாதவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்று ஆவேசமாக குரல் கொடுக்கிறார் வள்ளற் பெருமானவர்கள். கருணையில்லாத ஆட்சி கடிது ஒழிக என்று சொல்லுகிறார். இப்படி அந்த சமுதாய தர்மத்தில் வீழ்கின்றவர்கள் மிக மோசமான நிலையை அடைகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த சமுதாய தர்மம் என்பது இன்றைய காலகட்டத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள், அரசியலில் இருக்கிறவர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறவர்கள் தான் அரசியலிலே இருக்க வேண்டும், ஆட்சி பொறுப்புகளே இருக்க வேண்டும், அரசர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஓட்டளித்து தேர்ந்தெடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய சமுதாய தர்மமாக இருக்கிறது. இந்த சமுதாய தர்மத்தையும் முழுமையாக நிறைவேற்றுகின்றவர்கள் அந்த உயர்ந்த எல்லையை, ஒளி உலகத்தை, சத்திய உலகத்தை, இறை உலகத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அந்த ஒளி உலகம் என்பது, சத்திய உலகம் என்பது, இறை உலகம் என்பது நரகத்தையும் சொர்க்கத்தையும் கடந்த உலகமாக இருக்கிறது. அந்த உலகத்தில் நீங்கள் பேரின்ப வாழ்க்கை பெறுகிறீர்கள். பிறப்பு இறப்பு இல்லாத அந்த உயர்ந்த வாழ்க்கையை, மரணமில்லாத வாழ்க்கையை பெறுகிறீர்கள். அந்த மகத்தான வாய்ப்பை பெறுவதற்கு அனைத்து மனிதர்களும் இந்த தர்ம வாழ்க்கையை, தர்ம பாதையை கடைபிடித்து அந்த உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதுதான் வள்ளற் பெருமானவர்கள் இந்த உலகத்திற்கு காட்டிய வழியாக இருக்கிறது. அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.